வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். Tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, ஓம வாட்டர், ரோஸ் வாட்டர், வினிகர், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பாத்ரூம் கழுவும் சோப்புகள், கிளீனிங் பவுடர்கள், acid, white phenyl, black phenyl, herbal phenyl, புகையில்லாத acid அனைத்தும் கிடைக்கும். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நிகழ்ச்சி வழங்குவது லைரா கிளீனிங் ப்ராடக்ட். ஆட்கள் தேவை. Building glass cleaning maintenance work. மாத வருமானம் 15,000 முதல் 30,000 வரை. கல்வி தகுதி 8 to any degree. Office T Nagar, Chennai 17. இது வந்து செல் நம்பர் வந்து 9677263613. மறுபடியும் சொல்கிறேன், ஆட்கள் தேவை. Building glass cleaning maintenance work. மாத வருமானம் 15,000 முதல் 30,000 வரை. கல்வி தகுதி 10 to any degree. Office T Nagar. Job வந்து glass cleaning, glass replacement, glass sealant work. Cell number வந்து 9677263613. அனைவரும் நமது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.